Tamil Hindu நாளிதழ் ஞாயிற்றுக்கிழமையில் வந்த தனிமையை விரட்டிய தனிப்பயணம், எழுதியவர் எஸ். சுஜாதா. என் வாழ்க்கையில் இதுபோன்ற துயர்மிகுந்த தருணத்தை நான் சந்தித்ததில்லை. என் அம்மாவையும் தம்பியையும் இழந்த துக்கத்திலிருந்து என்னால் மீள முடிந்ததென்றால் அப்போது நீ என்னுடன் இருந்தாய். த கார்டியன் பத்திரிகையாளராக ஒரு பணிக்கு சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் என் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது. அதற்கு பிறகு என்னால் முழு நேர ஊழியராக பணியாற்ற இயலவில்லை. நீ என்னுடன் இருந்தால் அந்த கடினமான தருணத்தையும் எளிதில் கடந்து வந்தேன். நானும் நீயும் வெவ்வேறு தனிப்பட்ட நபர்கள் என்பதை மறந்து போன ஒரு நாளில் பிரிந்து சென்று விட்டாயே. என்னால் தனியாக எதையும் யோசிக்க முடியவில்லை. நான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இந்த லண்டன் நகரம் இப்போது என் காலுக்கு கீழ் பொருந்தாத காலனி போல் தோன்றுகிறது. 40 வயதில் பிரிவையும் தனிமையும் சூசன் ஸ்மில்லியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அக்கறை கொண்ட நண்பர்கள் டேட்டிங் ஆப்புகளை பரிந்துரைத்தார்கள். அவற்றில் சில மணி நேரம் கூட அவரால் இருக்க இயலவில்லை. இதை செய் அதை செய் என்று ஏகப்பட்ட ஆலோசனைகள் ஒன்றுமே பலனளிக்காமல் போனது. துயரத்தில் தோய்ந்திருந்த ஒரு நாள் அவருக்கு சின்ன வயது நினைவு வந்தது. படகு ஓட்ட கற்றுக்கொள்ள அப்போது அவர் ஆசைப்பட்டார். உடனே அவர் மனம் உற்சாகமடைந்தது. படகோட்டும் பயிற்சியில் 2014 சேர்ந்தார். மனம் முழுவதும் கற்றுக்கொள்வதில் இருந்ததால் விரைவில் சிறந்த படகோட்டியாக மாறினார். ஆனாலும் தனிமையின் துயரம் அவரை விட்டு செல்ல மறுத்தது. ஒரு பழைய பாய்மரப் படகை வாங்கி செலவு செய்து நல்ல விதமாக மாற்றினார். இசன் என்று அதற்கு பெயர் சூட்டினார். புத்தகங்கள், லேப்டாப், ரேடியோ, சில கருவிகள், உணவுப் பொருள்கள், சமைக்கும் பாத்திரங்கள் ஆகியவற்றுடன் சில நாள்களோ வாரங்களோ கடலில் தனியாக பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று புறப்பட்டு விட்டார். ஆனால் அந்த பயணம் 3 ஆண்டுகளுக்கு நீளும் என்று அப்போது அவர் அறியவில்லை. உறவினர்களோ நண்பர்களோ ஏன் மனிதர்களே அதிகமில்லாத கடல் பயணம் சூசனின் தனிமையை விரட்டியது. வாழ்க்கையில் ஏற்பட்ட துயர அழைப்புகளை விட கடல் அலைகளை சமாளிப்பது அவருக்கு எளிதாக இருந்தது. இசன் அவர் நினைத்தது போலவே மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தது. அதனால் அதை தன் தோழியாகவே நினைத்து கொண்டார் சூசன். கரை தெரியும் இடங்களில் எரிபொருள், உணவுப் பொருள்கள் போன்றவற்றை வாங்கிக் கொள்வார். வழியில் அவரை போன்ற கடல் பயணிகளை சந்திப்பார். அவர்களின் அனுபவங்களை கேட்டுக்கொள்வார். தன்னுடைய அனுபவங்களை அவ்வப்போது எழுதி தி கார்டியனுக்கு அனுப்பி வைத்தார். இப்படி நில வாழ்க்கையை விட மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த கடல் வாழ்க்கையில் ஒரு நாள் புயல் வந்தது. ஏற்கனவே புயல் பற்றிய செய்தி தெரிந்திருந்ததால் எங்காவது கரைந்து ஒதுங்கி இருப்பார். புயல் என்பதால் கடலில் கப்பல்களோ படகுகளோ தென்படவில்லை. புயல் ஒரு சுழன்று சுழற்றினால் சூசன் கடலுக்குள் விழுவதைத் தவிர வேறு வழியில்லை. வேகமாக வீசிய புயல் காற்றால் படகுக்குள் இருந்த பொருட்கள் அனைத்தும் விழுந்து நொறுங்கின. படகை சமாளிக்கும் வலிமை இழந்து கொண்டே வந்து ஒரு கட்டத்தில் எதுவும் செய்ய இயலாமல் அமர்ந்து விட்டார் சூசன்.
மீண்டும் அந்த தனிமை ஓடி வந்து ஒட்டி கொண்டது. கண் விழித்த போதுதான் தான் உயிருடன் இருப்பதும் கரைக்கருகில் ஒதுங்கி இருப்பதும் அவருக்கு தெரிய வந்தது. சூரியன் அவரை பார்த்து ஏளனமாக சிரிப்பது போலிருந்தது. கரையில் இறங்கி குளித்து ஒரு கோப்பை தேநீரை உறிஞ்சிய போதுதான் அவருக்கு நிம்மதி வந்தது. சேதாரமின்றி தன்னை கரை ஒதுக்கிய இஷன் படகு மீது சூசனுக்கு கூடுதல் அன்பு ஏற்பட்டது. மீண்டும் பயணத்தை தொடர்ந்தார். கடல் பயணம் ஒரு நாளைப் போல இன்னொரு நாள் இருக்காது. சில நாள்கள் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்காது. சில நாட்கள் பொழுதே போகாது. ஆனாலும் சூசனுக்கு மீண்டும் லண்டன் திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் வரவே இல்லை. நீண்ட பயணத்தின் முடிவில் அவர் கிரேக்கத்தை அடைந்தபோது ஓராண்டு பயணத்தை நிறைவு செய்திருந்தார். படகுடன் போட்டி போட்டுக்கொண்டு உற்சாகமாக நீந்தி வரும் டால்பின்களும் கூட்டங்கூட்டமாக செல்லும் மீன்களும் வானில் வட்டமிடும் கடல் பறவைகளும் சூசனை அழைத்து கொண்டே இருந்தன. நில வாழ்க்கையை விட நீர் வாழ்க்கை அவருக்கு பலவிதங்களில் சுவாரஸ்யத்தை கூட்டுவதாக இருந்தது. லண்டன் திரும்பும் எண்ணத்தை கைவிட்டு மீண்டும் படகு பயணத்தை ஆரம்பித்தார். இத்தாலி, பிரான்ஸ் என்று பல நாடுகளுக்கும் சென்றார். கரோனா காலகட்டத்தில் ஒரு தீவில் தனியாக தங்கினார். உலகத்துக்கு தனிமைப்படுத்துதல் புதிதாக இருந்தது. ஆனால் தான் சில ஆண்டுகளாகவே தனிமைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். ராபின்சன் குரூசோ ஒரு தீவில் தனித்திருந்தது போல் நானும் இருந்தேன். மூங்கில்களை வைத்து இரண்டு பாறைகளை சேர்த்து கூரை அமைத்தேன். பாறைகளுக்கிடையில் படுக்கையை அமைத்தேன். பாட்டு கேட்டேன், படித்தேன், நீந்தினேன், எழுதினேன். 3 ஆண்டுகள் பயணத்தை முடித்துக்கொண்டு தன்னுடைய அனுபவங்களை புத்தகமாக எழுதினார் சூசன் ஸ்மில்லி. இந்த புத்தகம் சாகசத்தையோ சவால்களையோ சொல்வதல்ல. கடலில் கழித்த நாள்களை இயல்பாகவும் மென்மையாகவும் அழகாகவும் வெளிப்படுத்தியிருக்கிறார் சூசன். த ஹாஃப் பேர்ட் என்ற இவருடைய இரண்டாவது புத்தகமாக அது வெளிவந்திருக்கிறது. வாழ்க்கையில் துயரங்கள் தவிர்க்க முடியாது. ஆனால் அவற்றை கடந்து விட்டோமானால் அதற்கு முன்பு இருந்த வாழ்க்கையை விட சிறப்பான வாழ்க்கை அமையும் என்பதை என் அனுபவத்தில் அறிந்திருக்கிறேன். அதனால் துயரங்களை தூக்கி போடுங்கள், நம்பிக்கையோடு அடுத்த அடியை எடுத்து வையுங்கள் என்கிறார் சூசன் ஸ்மில்லி. சூசன் ஸ்மில்லியின் இந்த அனுபவம் தனிமையை பிரயாணங்களின் வழியாக நாம் விரட்டி கொள்ள முடியும். துயரங்களை, கவலங்களை, வருத்தங்களை, நமக்கு ஒவ்வாமையாக இருக்கிற விஷயங்களை பிரயாணங்களின் வழியாக நாம் துடைத்தெறிந்து விட முடியும் என்பதை சொல்லியிருக்கிறார். முடிந்தால் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். த ஹாஃப் பேர்ட். முடிந்தால் என்ன, நிச்சயமாக த ஹாஃப் பேர்ட் புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும். கூடவே இதனுடைய மொழிபெயர்க்காகவும் தமிழ் மொழிபெயர்ப்புக்காகவும் காத்திருக்க வேண்டும். நன்றி, நன்றி, நன்றி.